இப்போ தான் நம்ம கடைக்கு இறால் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே எக்ஸ்போர்ட் இறால், அதுவும் எஸ்என்னு. இது சீசன் டயத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த டயத்தில் வாங்கி சாப்பிட்டுக்கணுங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அடுத்தது கட்டை முரலுங்க. கட்டை முரல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது ஃபுல்லாக மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. எவ்வளோ கண்ணெல்லாம் பாருங்கள். அடுத்தது கொஞ்சமாக வெள்ளைக்கிழங்கா வந்திருக்குங்க. ரெண்டே ரெண்டு காளா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்தியன் சோலமான். நாளைக்கு நிறைய வரலாம் நம்ம கடைக்கு. அடுத்தது வஞ்சரங்க. வஞ்சரம் எல்லாமே வந்து 3/4 கிலோ, 850, 1 கிலோ. இன்றைக்கி ஓரளவு கொஞ்சம் பெருசுங்க சைஸு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் க்ராஸாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பீஸு நல்லா பெருசாக தெரியுங்க. அடுத்தது மல்லிப்பட்டினம் நண்டுங்க. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சின்னது கிடையாது, ஓரளவு பெருசு. ஆனால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக வெலை மீன்.